நாங்க கீழே போட்டுருவோம். மண்ணு தரையில நல்லா பிசைஞ்சு அந்த சாக்கடைக்குள்ள முக்கி அப்படி பண்ணு அப்படி மண்ணு கிண்ணு எல்லாம் வச்சு விடுவோம். அது கையை கட்டிட்டு யாரு ஃபர்ஸ்ட் வீட்டுல நல்லா அப்படியே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்படின்னா என்னன்னு நானே கேட்பேன். அப்புறம் பண்ணு வாயில தின்னாம நான் எப்படி மச்சான் தின்னா சொல்லலாம்.
பின்னாடி பின்னாடி கதை கட்டுறாங்க.
ஏறுங்க, பண்ண நாங்க கீழே போட்டுருவோம். மண்ணு தரையில நல்லா பிசைஞ்சு அந்த சாக்கடைக்குள்ள முக்கி அப்படி பண்ணு அப்படி மண்ணு கிண்ணு எல்லாம் வச்சு விடுவோம். அது கையை கட்டிட்டு யாரு ஃபர்ஸ்ட் வீட்டுல நல்லா அப்படியே மாவு மிஸ் மாதிரி அரைச்சு அரைச்சு எங்களை கொல்றீங்களே, அப்படி இப்படின்னு வாயாலே அரைச்சு கொல்றீங்களே. எங்க மாமாலாம் ரொம்ப ஃபீல் பண்ணுது. அங்க ஏங்க இங்க பாரு, இங்க ரியாக்ஷன் பாருங்க நீங்க. அப்படியே வாயிலே அப்படி மிக்ஸி மாதிரி அரைக்கிறது. இப்ப அரைச்சு தின்னுங்க பாப்போம். 1 2 3 ஸ்டார்ட்.
ஏ தண்ணி பிடிச்சிருக்கா.
கையில எடுத்தா அவுட்டு.
கையில எடுக்கக்கூடாது, கீழே வச்சு தின்னு.
ஏய் காசினி,
செல்வ மாமா ஒன் சைடா இருக்க கூடாது. கரெக்டா எங்க அக்காவா நான் நேரம் நிக்கிறியாளா? யாரும் பாத்துட கூடாது. அப்படியே கேட்டா நாங்க தான் வின்னு சொல்லிக்கிறது. பண்ணை கீழே விழுந்தாலும் ஏன்னா வரதே மாட்டாங்க, சப்போர்ட் கூட பண்ண மாட்டீங்களா? கை தட்டுங்களா, ஆடுங்க, அவ்வளவுதான். கை தட்டு சொன்னா அவ்வளவுதான். மச்சான் எப்படி என்கரேஜ் பண்ற பாத்தியா? இதுக்கெல்லாம் அடி இருக்கலாம், மறந்துடாத.
அடிச்சு விடுங்க, அடிச்சு விடுங்க. இன்னும் ரெண்டு டைம் தான் இருக்கு.
முடியலாட்டி கையை எடுத்தா அவுட்டு.
அடுத்து மணி மாமா ஏதோ கேம் விளையாட வார்ம் அப் பண்ணிட்டு வாடா. பாப்பா வார்ம் அப் பண்ணிட்டு வா, உனக்கு ரெடியா ஒரு கேம் இருக்கு, வார்ம் அப் பண்ணிட்டு வா.
தண்ணி அங்க ரெடியா இருக்கு.
தின்னு முடிக்கணும்.
பொறு பொறுங்க, உட்காருங்க.
ஏக்கா அந்த பண்ணை எடுத்து போயிருங்க, யாரும் சாப்பிட முடியாது, எடுத்துக்கோங்க.
அந்த பண்ணு யாரு? எங்க மாமா மிச்சாச்சு எல்லாம் உங்க தெரியாதுடா.
ஏ தர்மதேவி,
எப்பயும் அவங்க சாப்பிட்டா பிறகு இவங்க சாப்பிடுவாங்க போல.
ஏ தர்மதேவி,
என்ன யாரு வின்னரு?
தர்மதேவி
தர்ம தேவியா?
தண்ணி குடிச்சுக்க. அந்த
யார் அது?
அங்க அவ்வளவுதான் போ.
மச்சானோட மச்சினிச்சு அவங்களா? தர்ம தேவி. அப்படியே சிரிப்பு மச்சினிச்சு சொன்னே சிரிப்பு. ஆனா இருக்கு ஏமா கேட்டுக்க, எங்க சிரிப்பை பாத்துக்க. இருக்கு ரெடியா வச்சுக்க. ஒரு புதுசா பழச நானே வாங்கி தரேன். யார் யாரு? மச்சானும் தம்பியும்.
பரிசு கிடையாது இதுக்கு.
No prize, no prize, இது பிரைஸ் கிடையாது. அத ஆமா ஆமா, ஒரே பண்ணு ரெண்டு பேரு, ஒரே பண்ணு ரெண்டு பேரு.
ஏய் மச்சான், ஏய், வேணாம் மச்சான்.
ஏய், ஏய், நல்லா இருக்கு மச்சான், ட்ரை பண்ணுவான். இதுக்கு பிரைஸ் இருக்கு, இதுக்கு பிரைஸ் இருக்கு. ஒரே பண்ணு ரெண்டு பேரு. 1/2 போடுங்க.
அதே கேமு.
ஏன்னா நீ பசிக்கு சாப்பிட வருவா, நாங்க உங்களுக்கு கொடுக்குமா ஓசியா?
எப்பா 30 செகண்ட்.
1 2 3 ஸ்டார்ட். பண்ணு சாப்பிடுவோம், காலேஜ் இருக்கிற பொண்ணும் தூக்குவோம். அது என்னது? நாங்க பண்ணு பையங்களாடா. பண்ணு சாப்பிடுவோம், காலேஜ் இருக்கிற பொண்ணும் தூக்குவோம். போலீஸ் வந்து புடிச்சு விடுவாங்க, பொண்ணை தூக்குவீங்க. ஆ?
டீச்சரை தூக்குவோம்.
தம்பி நீ பசிக்கு சாப்பிட நல்லாவே தெரியுது. ஆ? உனக்கு தான் தோசை சட்டி கொடுத்துருக்கும்ல. ஆ? அந்த பிள்ளைகிட்ட சொல்லி எப்படி தோசை போடணும்னு சொல்லி நல்லா தோசை போட்டு அண்ணனுக்கு ரெண்டு கொண்டு வந்துரு.
மச்சான் சைக்கிள் சுட்டு அடிச்சு விடியா.
ஒரே வயல அமுக்க மாட்டியா?
அது ஒண்ணும் இல்லை. இல்லை, யார் நம்பர் 1 துப்பாக்கூர், நான் யார் நம்பர் 2 துப்பாக்கூர் தான் போட்டுருக்கேன். மச்சான் வெறித்தனம்டா, வெறித்தனம் வெறித்தனம் மச்சான். டைனோசர் வாய் கூட சின்னதா இருக்குங்களா? ஜுராசிக் பார்க் வருவானா?
மெதுவா மெதுவா தின்னு.
No prize, only comedy entertainment. Best என்டர்டைன்மெண்ட்டுக்கும் price இருக்கு. மச்சான் டான்ஸ் ஆடுவா, அதுக்கு என்டர்டைன்மெண்ட் பிரைஸ் இருக்கு. உன் தம்பிக்கு பண்ணு வாயில வகுத்துக்குள்ள இருக்கு, ஆபரேஷன் பண்ணி எடுப்போம்.
எடுத்து சாப்பிட்டு மச்சான்.
அப்படியே சார், இது நீ டைரக்டாவே என்கிட்ட கேட்டா கூட நானே வாங்கி கொடுத்துருப்பேன்.
ஏ தண்ணி குடிச்சுக்க.